வணக்கம். சனி போல கொடுப்பவரும் இல்லை, சனி போல கெடுப்பவரும் இல்லை. ஒருவர் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எங்கு சஞ்சரிக்கிறாரோ அதையே அவரின் ஜென்மராசியாக கணக்கில் கொள்கிறோம். ஜென்மராசியை வைத்து பலன் கூறுவதே கோச்சார பலனாகும். கோச்சார ரீதியாக ஒவ்வொரு கிரகங்களின் நிலையையும் ஆராயும் போது ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமாக சனி பகவானே இருக்கிறார். சனியைப் போல கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை என்றே கூறலாம். சனி பகவான் 12 ராசியை சுற்றி வர 30 வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார். அதனால்தான் 30 வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருடங்கள் தாழ்ந்தவரும் இல்லை என்ற பழமொழி உள்ளது. பொதுவாக ஒருவருக்கு சனியின் முதல் சுற்று மங்கு சனி என்றும் இரண்டாவது சுற்று பொங்கு சனி என்றும் கூறுவர். குறிப்பாக சனி பகவான் 3, 6, 11 சஞ்சரிக்கும் காலங்களில் எல்லா வகையிலும் முன்னேற்றமான பலன்களை ஏற்படுத்துவார். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் சுபிக்ஷம், தொழில் வியாபார உத்தியோக ரீதியாக உயர்வுகளை உண்டாக்கும். எந்த எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய வலிமை, வல்லமை, உடல்நிலையில் ஆரோக்கியம் போன்ற அனுகூலமான நட்பலங்கள் உண்டாகும். சனி பகவான் 1, 2, 4, 7, 8, 12 ஆகிய ஸ்தானங்களில் சஞ்சரிக்கும் போது அதிகப்படியான சோதனைகளை உண்டாக்குவார். குறிப்பாக 12, 1, 2 சஞ்சரிக்கும் காலங்களை ஏழரை சனி என்று கூறுவார்கள். ஜென்மராசிக்கு 12இல் சஞ்சரிக்கும் காலத்தை விரய சனி என்றும், 1இல் சஞ்சரிக்கும் காலத்தை ஜென்ம சனி என்றும், 2இல் சஞ்சரிக்கும் காலத்தை குடும்பச்சனி அல்லது பாதச்சனி என்றும் கூறுவார்கள். இக்காலங்களில் உடல்நிலையில் பாதிப்புகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், நெருங்கியவர்களிடையே கருத்து வேறுபாடுகள், தொழில் வியாபாரத்தில் நெருக்கடிகள், உத்தியோகத்தில் தேவையற்ற அவப்பெயர் உண்டாகும். பொருளாதார நெருக்கடிகளை கொடுக்கும். தேவையற்ற விரயங்கள் உண்டாகும். சனி நாளில் சஞ்சரிக்கும் காலங்களை அர்த்தாஷ்டம சனி என்கிறோம். இக்காலங்களில் தேவையற்ற அலைச்சல், டென்ஷன், சுக வாழ்வு, சொகுசு வாழ்வில் பாதிப்பு உண்டாகும். சனி 7இல் சஞ்சரிப்பதை கண்டச்சனி என்கிறோம். இக்காலங்களில் உடல்நிலையில் பாதிப்பு, கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, நெருங்கியவர்களிடையே கருத்து வேறுபாடு, கூட்டுத் தொழிலில் வீண் பிரச்சனைகள், விரயங்கள் உண்டாகும். சனி 8இல் சஞ்சரிக்கும் போது அஷ்டம சனி உண்டாகிறது. இக்காலங்களில் அதிகப்படியான சோதனைகளையும் எதிர்கொள்ள நேரிடும். உடல்நிலையில் பாதிப்பு, நெருங்கியவர்களால் மருத்துவ செலவு உண்டாகும். குறிப்பாக சனி பகவான் சாதகமற்று சஞ்சரிக்கும் போது சிலருக்கு அதிகப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்தும். சனி ஜனன காலத்தில் நீசம் பெற்றிருப்பதால் அஷ்டம சனி, ஏழரை சனி காலங்களில் பிறந்திருந்தாலும் பாதிப்புகள் அதிகரிக்கும்.
தொழில் ஸ்தானமான 10இல் சனி சஞ்சரிப்பதும் நல்லதல்ல. சனி சாதகமற்ற பலன்களை ஏற்படுத்தும் என்றாலும் ஜனன காலத்தில் ஆட்சி உச்ச வீடுகளாகிய மகரம், கும்பம், துலாம் அமைந்திருந்தாலும் சனியின் நட்சத்திரங்களாகிய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சனியால் அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்படாது. மேலும் சனிக்கு பிரியமானவராக யாரெல்லாம் திகழ முடியும் என பார்ப்போம். ஜாதி மதம் பார்க்காமல் பழகுபவர்களை, நிழல் தரும் மரங்களை வளர்ப்பவர்களை, நீர்நிலைகளை சுத்தம் செய்பவர்களை, தொன்மையை பாதுகாப்பவர்களை, நேர்மையாக நடப்பவர்களை, பிற துன்பத்தை துடைக்க உதவிக்கரம் நீட்டுபவர்களை, கற்பதோடல்லாமல் அதை புரிந்து கொண்டு நடப்பவர்களெல்லாம் சனி மிகவும் விரும்புவார். சனிக்கு மிகவும் பிடிக்கும். பிடித்தமானவர்களுக்கு சனி பகவான் நல்லதையே செய்வார். அவர்களுக்கு வரும் தடைகளை தானே முன்னின்று தடுப்பார். சனி பெயர்ச்சிக்கு பரிகாரம் செய்வது மிகவும் எளிது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு புத்தாடை எடுத்து கொடுப்பது, அவர்களுக்கு சத்தான எள்ளுருண்டை, கடலை மிட்டாய், சிறுதானிய தின்பண்டங்கள் வாங்கி கொடுப்பது, நம் பகுதியில் ஓரிரு மரங்களை நட்டாலும் அவை நன்றாக வளரும்படி பாதுகாப்பது, நம் பகுதியில் சிறிய நூலகம் அமைப்பது, பொது கழிப்பிடங்கள் கட்டிவிடுவது, எதற்கெடுத்தாலும் அலோபதியின் பின் ஓடாமல் பாரம்பரிய மருத்துவத்தையோ அல்லது மாற்று மருத்துவத்தையோ பின்பற்றுவது, நம் பண்டைய உணவு முறைகளை ஏற்பது என நிறைய வழிகள் உண்டு. எல்லாவற்றையும் கொஞ்சம் முயற்சி செய்து எடுத்து செய்தால் சனி மட்டுமல்ல நவகிரகங்களுக்கும் உங்களுக்கு நன்மை செய்யும். நன்றி.